நம்ம ஏகே சார் நடிப்பையும் தாண்டி ரேசிங்லேயும் அவருடைய சாதனைகளை படைச்சிக்கிட்டு தான் வராரு. அந்த வகையில் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக அவருக்கு வந்து gentleman driver of the year 2025க்கான விருதை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை வந்து ரொம்பவே ஹாப்பி நோட்டடாக ஆக்ட்ரஸ் ஷாலினி அவர்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னுடைய கணவர் பக்கத்தில் நான் வந்து நிற்கிறது எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. அதுவும் அவர் வந்து இந்த ஒரு அவார்டை வாங்கியிருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஹாப்பி நோட்டடாக இவங்க ரெண்டு பேரும் இணைந்து எடுத்துக்கிட்ட அந்த ஒரு புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணி ஒரு கேப்ஷனோட வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. எல்லோருமே அஜித் சாருக்கு அவங்களுடைய ஹார்ட்டி கங்க்ராச்சுலேஷன்ஸை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இவர் வந்து பல பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்ற மாதிரியும், ஒரு பேஷனுக்காக இந்த அளவுக்கு வந்து இறங்கி, அதாவது அவர் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், அந்த கார் ரேஸ்குள்ளே நான் இறங்கிட்டாலே எந்த நேரம் வேணால் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் தான் நம்ம வந்து போகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருந்தும் அவர் வந்து இந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணியிருக்கிறது ரசிகர்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்தியிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.